மறந்துவிட்டு மக்கள் அரசியலை நோக்கி நகரணும். மக்களுக்கு தேவை என்ன? பாதை போடுறான். மக்களுக்கு என்ன? தடையற்ற மின்சாரம் குடுறான். மக்களுக்கு தூய குடிநீர் விநியோகம் பண்றான். மக்களுக்கு என்னடா? டேய், மக்களுக்கு நல்ல நஞ்சில்லாத உணவை அதை நோக்கி போடா. இதுதான் மக்களுக்கான அரசியல். அது இருக்கா? இல்ல. இடிந்த பள்ளிக்கூடத்தை கட்ட காசு இல்லை, அப்பனுக்கு எண்பத்தெட்டு கோடியில் சமாதி கட்ட காசு இருக்கு. இது கட்சி அரசியல். தேர்தல் அரசியல் என்ன? அறுபது ஆண்டுகால ஆட்சியில் எங்க ஆத்தாவை ஆயிரம் ரூபாய்க்கு கையேந்த வைத்தது தேர்தல் அரசியல். தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு ஆயிரம், ஒரு நாளைக்கு முப்பது ரூபாடா. டேய், முப்பது ரூபாய் சம்பாதிக்க வக்கலையாடா நம்ம அம்மாவுக்கு. இத்தனை ஆண்டுகள் வாங்கி எங்க ஆத்தாவை முப்பது ரூபாய்க்கு பிச்சை எடுக்க வச்சாண்டா பரதேசி பல. உங்களுக்கெல்லாம் எப்படி? பொங்கலுக்கு இனாம், தீபாவளிக்கு இனாம், எல்லாம் இலவசம். பொண்டாட்டி இலவசம் வந்துருச்சு தெரியுமில்ல? என்ன சிரிக்கிற? என்ன சிரிக்கிற? ஜெயலலிதாவுக்கு அறுபது வயசு, அறுபது திருமணம். கருணாநிதி ஐயாவுக்கு எண்பது வயசு, எண்பது இலவச திருமணம். அடுத்த வருஷம் எப்போ வரணும்? இன்னொரு இன்னொரு திருமணம் கூட நடக்கும்லன்னு. அங்க ஜெயலலிதாவுக்கு திருமணம் வயசு அறுபத்தி அஞ்சு, நம்ம அறுபத்தஞ்சு ஜோடிகளுக்கு இலவச திருமணம். அமைச்சர்கள், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் ஆள் பிடிப்பான். எப்ப கல்யாணம் இல்லை இல்லப்பா உனக்கு? இந்த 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 உனக்கு கல்யாணம் இல்லம்மா, அம்மா தலைமையில கல்யாணம் வாமா. சீரு, ஒரு குத்து விளக்கு, ஒரு பானை, இது இது ரெண்டு இது, ஒரு அரைப்பவன் தாலி. அதெல்லாம் நடந்த கொடுமையை நீ பார்த்துக்க. மாப்பிள்ளை பொண்ணு தலையில செகலித ஜெயலலிதா சிகரை ஒட்டிட்டான். சிரிக்காத. அதுக்கு முன்னாடி மிக்சி கிரைண்டர் ஃபேன்ல ஒட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தான். இந்த லேப்டாப் மடிக்கணினியில ஒட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தான். மாப்பிள்ளை பொண்ணு நெத்தியில அப்படியே பாக்குறேன் உட்காந்துருக்கு. அம்மா வர நேரம் ஆகி போச்சு. இந்த பொண்ணு அந்த பொண்ணோட உட்காந்து பேசிட்டு இருக்கு, அந்த பொண்ணு அந்த பொண்ணோட பேசிட்டு இருக்கு. மாப்பிள்ளை வர பையன் வேற. என்ன மாப்பிள்ளை நீ சுரண்டே மாப்பிள்ள, நான் பக்கத்துல வீரான மாப்பிள்ள, நான் அதான் என் பொண்ணு வந்து எங்க அத்தை மக தான், எங்க அத்தை மக தான் கேட்டாங்க. நான் எங்க அத்தை மகளே நான் கட்டுறதா இருந்துச்சு, சரி இலவசம்னா கூட்டி வந்துட்டேன் தம்பி. இப்ப அம்மா வந்துருச்சு. பொண்ணு மாப்பிள்ளை வாங்க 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 வாங்க, ஏன்னா அம்மா வந்துருச்சு இல்ல, டக்குன்னு வாங்க வாங்க வாங்க, தாலி கட்டு தாலி கட்டு. அம்மா சார் என் பொண்ணு அங்கே கட்டுப்பா மாத்திக்கலாம். நீ சிரிக்காதடா சிந்திரா, சத்தியமா என் தலை மேல நடந்துச்சுடா, நடந்துச்சு. நான் கல்லூரி பள்ளிக்கூட விழாவுக்கு போவேன் தம்பி. அப்ப ஆசிரியர் தலைமை ஆசிரியர்லாம் பரிசு கொடுக்க சொல்லுவாங்க. அதுல இந்த சான்றிதழ், அந்த பரிசுல இந்த இந்த இது இருக்கும்ல நினைவு கோப்பை, அதுல பேர் மாறிடும். அப்ப அந்த ஆசிரியர் சொல்லுவாங்க, கொடுங்க மாத்திடுவோம்.
அப்ப என்ன, மாரிமுத்துக்கு பதிலா சவரிமுத்து வந்துப்பாரு. அவர் வாங்கிட்டு போயிட்டு அங்கிட்டு போய் மாத்திக்கணும், அங்கிட்டு போய் மாத்திக்கணும். அது மாதிரி எப்படி நான் கட்ட வேண்டிய பொண்ணு கழுத்துல அவன் தாலியை கட்டிடுவான், அவன் கட்ட வேண்டிய பொண்ணு கழுத்துல நான் தள்ளி கட்டிடுவேன், அப்புறம் மாத்திக்க வேண்டியதான். ஏண்டா அரைப்பவன் தாலி வாங்கி கூட கட்ட வக்கல, அவனுக்கு எதுக்குடா பொண்டாட்டி? எதுக்கு பொண்டாட்டி? நாய் அதுக்கு சோடியா தேடிக்குது, பன்னி அதுக்கு சோடியா தேடிக்குது. ஒரு மான தமிழ் மகன் அறப்பவன் தங்க வாங்கி வாழ்நாள் முழுக்க வாழ போற ஒரு துணையின் கழுத்துல கட்ட வக்கலினா கடைசி வரை எப்படா சோறு ஊத்தி காப்பாத்துவ? இத்தனை ஆண்டு ஆளுகிற ஆட்சியில அறப்பவன் தங்கம், தாலிக்கு தங்கம் தந்த தாரகை தங்க பெண் வாழ்க. எத்தனை பேருக்கு தாலிக்கு அறப்பவன் தந்த தங்க தலைவி வாழ்க. அதே ரெண்டு லட்சம் பேரை குடிக்க வச்சு தாலி எடுத்த பெண் வாழ்கன்னு பேசியிருக்கணும்ல, பேசியிருக்கணும்ல. ஐயா கருணாநிதியை பேசியிருக்கணும்ல. எல்லாத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிற இந்த கட்சி, இந்த ஐயா ஸ்டாலின், அவருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின், கருணாநிதி கழிப்பிடம், கருணாநிதி குடிப்பிடம், அது வைக்க வேண்டியதானே? பொது கழிப்பறைக்கலாம் கருணாநிதி நூற்றாண்டு கழிப்பிடம், கருணாநிதி நூற்றாண்டு குடிப்பிடம். நாங்க கேட்டா இது அது இந்த குடிப்பிடத்துக்கு தான் தகுதியான பேர். அது நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். ஏய் இந்த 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 வள்ளுவன் எல்லாம் இருக்கான்லடா, இந்த வள்ளுவ பையன், இந்த பையன் இருக்கான்ல, உலக பொதுமறை தந்தவன், உலகத்துக்கே பெரிய வாழ்வியல் நன்னெறிய தந்தவன்டா அவன். இவனை படிக்க வச்ச வேண்டாம். இந்த அவ்வை இருக்கான்ல, அவ்வை, இந்த இளங்கோவடிகள், இந்த கம்பன், இந்த கபிலன், இந்த பயிலெல்லாம் படிக்க வச்சவன். இவன் எழுதுனதை இவன் எழுதுனதைத்தான் இன்னைக்கு உட்கார்ந்து பல்கலைக்கழகத்துல ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனை இவனை படிக்க வச்சது யாரு? பதில் இல்லை. என்னையை குடிக்க வைத்தது நீங்கள், என்னையை படிக்க வைத்தது என் தாத்தன் காமராஜ். அவன்தான் ஊர்தோறும் பள்ளிக்கூடம் கட்டி எங்களை படிக்க வச்சான். நீங்கள் தெருதோறும் மதுக்கடையில் திறந்து குடிக்க வச்சீங்க. இதுல பெருமை வேற.